தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.
எல்லாருக்கும் நன்றி சொன்னீங்க. அது ஏன் மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணுக்கு மட்டும் நன்றி சொல்லல? இல்லை, எனக்கு ஒரு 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 கேள்வி தான் இது, ஏன் சொல்லலை?
நல்லா தானே போய்கிட்டு இருக்கலாம், ஏன் இப்போது?
உங்களை தனியாக கவனிச்சுக்கிறேன். அதாவது ஒரு நடிகன் நடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் இருக்கும் ஆக்டிங்க்கு. ஒரு முகம் வந்து சிரிச்சிருக்கும், ஒரு முகம் வந்து சோகமாக இருக்கும். That's what we actors are. மனசில் எவ்வளோ தான் வலி இருந்தாலும் we always keep smiling, we'll always keep be happy face. So is a big example for that. And as a technician again a big you know இவங்கெல்லாம் வந்து எனக்கு வந்து it's like the guru for me that I follow them. நான் டெய்லி ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லுவேன். ஸோ அவர்கிட்ட அது நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். நீங்கள் ப்ரெஸ் என்னை எப்போ பார்த்தாலும் உங்கள் அன்பும் ஆதரவும், you always you know the way you smile at me, the way you know you you embrace me, the way you are part of me, thank you. அது வந்து இன்னைக்கு இல்லை, ரைட் ஃப்ரம் my beginning. அப்பா தெரிஞ்சவங்களும் சரி, இப்போ வந்து இப்போ என்ன தெரிஞ்சவங்களும் சரி, அது வந்து ப்ரெஸ்ஸும் சரி, ஊடகங்கள் யூடியூப்லும் சரி, அண்ட் ஆல் the interviewers யூடியூப்பில் வந்து இந்த தலைவர் அங்கே உட்காந்துருக்காரு, அவருக்கும் சரி, எல்லாருமே வந்து you know you been very very kind and nice to me and thank you so much for the love. And especially my ஃபேன்ஸுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து இன்னைக்கு நேரத்தில் ரைட் ஃப்ரம் பிகினிங் என் கூட இருந்திருக்கீங்க, எனக்கு இவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றியோட நீங்கள் காட்டுற அன்பு ஆதரவு வந்து அதுக்கு வந்து நன்றி கூட சொல்ல முடியாது. It's that your இன்றைக்கி நான் இங்கே இருக்கேன்னா it's all because of you. So my இப்போ வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டோன்னே நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன், that I want to do more movies. இது ஒன்றும் கிடையாது, just start. I'm still starting, I'm still a new fresh person. I am still have to learn a lot. So thank you for all that, you know, to the entire industry, all the directors, producers, everybody who's been part of me. என்னை வந்து இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டதுக்கும், இன்னும் மேலும் மேலும் நான் படங்கள் பண்ணும்போது என் கூட நடிக்க போகிற ஆக்டர்ஸும் நான் ஒர்க் பண்ண போகிற டெக்னீஷியன்ஸ்க்கும் thank you so much. அட்வான்ஸாக thanks சொல்லிக்கிறேன். And couple of other things, my producer, my mother Mister Shanthi தியாகராஜனுக்கும் and Preethi தியாகராஜனுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் you been a <laughs> mix, அதாவது they all stand behind மீன்னு சொல்லுவாங்க இல்லையா, they truly behind me. And good news இந்த விஷயத்தில், இந்த Andhagan success plus thank you மீட்டில் வந்து heard a news that we have won a lot of national awards today. So to all the national award winners, especially for Ponniyin Selvan, Mani sirக்கும் and Rahman sirக்கும் and all the other actors, one more time, we, Tamil Nadu has won so many national awards. A great big, you know, congratulations to all the national award winners. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And uh, And அப்போ எப்பவுமே வந்து நான் சொல்லுவேன்ல, I'm always directed by good team. So thank you Nikhil, one more direction is going on. நாங்கள் இந்த ப்ரொமோஷன் போகும்போது இப்போ எங்களை சப்போர்ட் பண்ண அந்த ப்ரொமோஷன் டீமுக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை நீங்கள் எப்படி பாதி வந்து இப்படி கரை சேர்த்தீங்களோ, அதை உங்களோட ஒப்பீனியன் கொடுத்து மக்களுக்கு கரை சேர்த்தீங்களோ, மக்கள் வந்து தேட்டர் வரும்போது அந்த தேட்டரோட ஓனர்ஸுக்கும் இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ண டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் உங்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் சூப்பராக everybody is work hard. இந்த படத்தோட success it's not us, it's for everyone. இன்றைக்கி ஒரு படம் இந்த மாதிரி ஜெயிச்சதுக்கு காரணம் வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுறோம், அதுக்கு எல்லாருமே பங்கு இருக்குது. இதுக்கு எல்லாமே காரணம் வந்து அந்த இறைவனுக்கும் என்னுடைய என்னுடைய பெற்றோர்களுக்கும் என் கூட ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் என் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் உங்கள் எல்லாருக்கும் இந்த success all belongs to you. Thank you so much. Love you.
National award winners எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். பத்திரிகைக்காரங்க சார்பாக நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் தான் இப்போ பத்திரிகைக்காரங்க, சும்மா கான்ட்ரவர்சிக்காகலாம் நான் இல்லை. ஏன்னா நான் ரெண்டு ஃபங்க்ஷன் மூணு ஃபங்க்ஷன் வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபங்க்ஷன் நான் உடனே பேசிட்டு போயிட்டேன், வேறு வேலை இருந்ததுனால. இந்த ஃபங்க்ஷனில் ஃபுல்லாக இருக்கேன், எல்லோரும் பேசுகிற வரைக்கும் இருந்தேன். எல்லாருக்கும் நன்றி சொன்னீங்க, அது ஏன் மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணனுக்கு மட்டும் நன்றி சொல்லலை? இல்லை, எனக்கு ஒரு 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 கேள்வி தான் இது, ஏன் சொல்லலை?
நல்லா தானே போய்கிட்டு இருக்கலாம், ஏன் இப்போது?
இல்லை, சாங்ஸ் ஹிட்டு, மியூசிக் எல்லாம் நல்லா இருந்தது, பியானோ அது இதெல்லாம் ரொம்ப.
பியானோ வாசித்ததெல்லாம் லிதியன் நாதஸ்வரன் சொல்லி இந்த பியானோ ப்ராடிஜி ஒரு பையன், அந்த பையன்தான் எல்லா பியானோ பீசஸும் வாசித்தது.
ஆமாம் ஆமாம், சின்ன பையன்.
அது இந்த படத்தில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒன்லி பியானோ இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இருக்கும். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வாசிக்கணுன்றதுனால அந்த பையனை கூப்பிட்டு வாசித்தோம். அப்புறம் சந்திரனே சூரியனேன்னு ஒரு பாட்டு ஆதித்யன் மியூசிக்கில் பண்ணியிருந்தோம். அப்புறம் இளையராஜா கிட்டேருந்து ஒரு மூணு சாங், பனி விழுமலர், அதெல்லாம் வந்து பெரிய சப்போர்ட்.
ஆமாம் ஆமாம், சப்போர்ட் சந்தோஷ் சந்தோஷ் நாராயண்.
அதானே சார் சொன்னேன், நல்லா தானே போயிட்டு இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கும். ஏன் சார்?
சார் ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். யூஸ்வலாக வந்து எல்லோரும் விஷ் பண்ணும்போது ஏதோ ஒன்று யாரோ மறந்துட்டேன் மறந்துட்டு நினைக்கும் போது இப்போ தான் உட்காந்த அப்புறம் ஞாபகம் வந்துச்சு. Thanks to Priya again. என் கூட நடித்த சிம்ரனும் பிரியாவும் சொல்ல மறந்துட்டேன். ஸோ இல்லை இல்லை அது எல்லோரும் பேசினேன். But I want to talk about the last, but அது மற்றது எமோஷனல் ஆகிட்டு மற்ற விஷயம் பேசும்போது thank you சொல்லும்போது I forgot about. எனக்கு இந்த படத்தில் So சின்ன ரிக்வெஸ்ட்டு, கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கலாமா? Thank you. எனக்கு இந்த படத்தில், எல்லா படத்துலையுமே சரி, when you have a extraordinary pair opposite you, that movie is a big success. And இந்த படத்தில் one side I have Simran, other side I have Priya. Thank you. They really, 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 they, they took a lot of their time, and uh, Simran actually is a fantastic role. And நானும் சிம்ரன் எந்த படம் பண்ணாலும் ஒரு ஹிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு நீங்கள் தான், நீங்கள் கேள்வி கேட்கும்போது கேட்பீங்க, நீங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் நடித்த படம் வந்து பெரிய, நீங்கள் தான், அதே தான். ஸோ கேட்குற கேள்வி வந்து நீங்கள் ரெண்டு பேரும் நடித்த படம் ஹிட்டுன்னு சொல்லும்போது சந்தோஷமாக இருந்தது. இப்போ இந்த படமும் திரும்பி சக்ஸஸ் ஆக காரணம் I think both of us joining together. And thank you for coming and thank you for being a part of us. We really appreciate it. And we all know, எல்லாருக்கும் தெரியும் சிம்ரன் what a versatile performer, dancer, and you know she puts her hearts in and out. So இந்த படத்துலையும் வந்து we have lot of uh, scenes also. அதை கேஎஸ் ரவிக்குமார் சார் பற்றி பேசும்போது அவங்களும் சீன் நான் சொல்லணும், இதெல்லாம் மனசில் வச்சு இந்த பேசணும்னு, பட் அந்த ஃப்ளோவில் மிஸ் ஆயிடுச்சு, சாரி. ஸோ கிளைமேக்ஸில் வந்து வண்டி ஓட்டும் போது பார்த்தா க- ரவி சார் வந்து ஃபுல்லாகவே பிளாக் பண்ணிட்டார் வின் ஸ்க்ரீனை. எங்களால் வந்து பார்க்கவும் முடியல. பட் அதையும் மீறி she was driving. There's other scenes where she has to hit me. Fight master தான் வந்து uh, ரொம்ப நல்லா கம்போஸ் பண்ணி என்னை அடி வாங்க வச்சார். உங்களை தனியாக கவனிச்சுக்கிறேன். But as an actress, she's phenomenal. I really thank her for being a part. And Priya, uh, from day one, you made uh, the set lively. You're a fin- you're a fantastic person. You're such a lovely human being. You make sure everybody's happy in the sets and uh, very full of filled with so much positives. அது மட்டும் இல்லை, when she அவங்க வரும்போதே சீக்வன்ஸ் பண்ணும்போது நடிச்சிட்டு போனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ எந்த கடை, இப்போ நெக்ஸ்ட் என்ன படம் பண்ண போகிற, யாரோட படம் பண்ண போகிற, இந்த படம் பண்ணலாம், அப்படி பண்ணலாம், you have to make yourself you know look different. You you உனக்கு எல்லாமே இருக்குது. Look at the people love உன்னை எல்லாருமே இது எவ்ரிபடி இன்னும் உன்னை நேசிக்கிறாங்க, உனக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, you have to do this, you have to do. எப்போ பார்த்தாலும் no she always talks so much of no making sure. இப்போது ஆஸ் அன் ஆக்டர் இப்போ எப்படி எப்படி சொல்கிறேன், பாக்ஸர் ரிங் உள்ள போனீங்கன்னா, என் அப்பா பாக்ஸர்னால தெரியும், அந்த ரிங் உள்ள போயிட்டு அந்த ரவுண்டு முடிஞ்சு உட்காந்து பண்ணி ஒருத்தர் வந்து விசிறுவாங்க, ஒருத்தர் வந்து தண்ணி கொடுப்பாங்க, ஒருத்தர் வந்து மசில்லாம் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி I'm filled with so many people support me. ஒரு ரவுண்ட் முடிச்சு உட்காந்து, ஏய் ஓகே நீ அடுத்தது இது பண்ணுறா, இப்படி பண்ணுறா, ஓகே அது பண்ணுறா, அது பண்ணுறா, எல்லாரும் என்னை சுற்றி மட்டும் they only keep encouraging me. So இன்றைக்கி நான் இங்கே இருக்கிற காரணமே because of these people தான். So thank you guys, including Vanitha, everybody, யாராக இருந்தாலும் they always make sure, okay நீங்கள் அதை பண்ணலாம், இது பண்ணலாம், இது இப்படி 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 சொல்லும் போது I am so lucky and happy for having amazing people no behind me. இவங்களும் சரி, நீங்களும் சரி. And today is a very special day. I never forget it. Thank you so much. Love you.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.